கருப்பன் பேசுறேன் என் மக்கா. என் பிள்ளையே, நான் சொல்வதை சற்று கேள். என் பிள்ளையே, என்னால் இதைத்தான் செய்ய முடியும் என்ற வரம்புகளை உடைத்து எறிதல் மட்டுமே உன்னை மேம்படுத்த ஒரே வழி. அவர்கள் செய்ய முடியாததை நீ செய்து முடித்தால் அவர்கள் உன் மேல் வெறுப்பை கொட்டுவார்கள். தொடர்ந்து முன்னோக்கி செல். உன்னை நீ பலவீனமாக உணர்ந்தால் அந்த பலவீனத்தை மற்றவர்கள் முன் காட்டிக் கொள்ளாமல் உன்னை வலிமையாக காட்டிக்கொள். என் பிள்ளையே, சிறந்த வாழ்க்கைக்கான பசியோடு நீ ஓடும்போது உன்னை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. ஆகவே உன் பலம் பலவீனம் எதையும் வெளிக்காட்டாதே. உன்னுடன் உன் பலமாக இருப்பது அப்பன் கருப்பன் என்று நம்பிக்கொண்டு ஓடு. நீ விரைவிலேயே சிரித்துக்கொண்டு சொல்வாய், அப்பா, நான் உன்னிடம் கேட்டதை விட என்னை வைத்தே எனக்கு தேவையானவை எது என்று அடையச் செய்துவிட்டாய். மிக்க நன்றி என்று அப்பாவிடம் கூறுவாய். நீ செய்த நன்மையெல்லாம் பெற்றுக்கொண்டு அவர்கள் உன்னை ஒரு நாள் புரிந்து கொள்ளும் காலம் வரும் என்று நீ நம்பியிருக்கிறாய் இல்லையா? நீ நினைத்தது போல் அவர்கள் மாறும் மனிதர்கள் அல்ல. அவர்கள் பிறவி குணமே அப்படித்தான். என் அன்பு பிள்ளையே, நீ உன் வாழ்நாளில் உள்ள மட்டற்ற மகிழ்ச்சி அனைத்தையும் தொலைத்து விட்டாய். அப்பா சொல்வதை கேள். இனி உனக்காக வாழ்ந்துவிடு. உனக்கு இந்த வாழ்க்கை ஒரு முறைதான். ஆகையால் முதலில் நீ மகிழ்ச்சியாக இருந்து கொள். உன்னை நீ மகிழ்ச்சியாக பார்த்துக்கொள். உன் உடல் ஆரோக்கியம் அனைத்தையும் நீ மட்டுமே பார்த்து கொள்ள வேண்டும். ஆகையால் உன்னை முதலில் கவனி. உன் மனதை சந்தோஷப்படுத்திக் கொள். என் பிள்ளையே, உன்னை நான் இனிமேல் மகிழ்ச்சியோடு பார்க்க வேண்டும். உன் வாழ்வில் நீ எதிர்பார்த்த சில நல்ல மாற்றங்கள் நிகழ வேறு சில மாற்றங்கள் உன் சூழலில் நடக்க வேண்டி உள்ளது. அதை இப்போது நடத்தி கொண்டிருக்கிறேன். இதில் உனக்கு கொஞ்சம் சிரமமாக இருப்பதாக தோன்றும். ஆனால் இதுதான் உன்னை விடாப்பிடியாக அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தும். இன்னும் சில தினங்களில் அந்த மாற்றம் நிகழும். அதுவரை மனதை குழப்பிக் கொள்ளாதே. உன் ஆரோக்கியம், பொருளாதாரம், குடும்பத்தில் அமைதி அனைத்துமே மேம்படும். உன் விரதங்கள் கைமேல் பலன் தரும். என்னை நோக்கி வர வர நான் உன்னை நோக்கி வேகமாக வருகிறேன். உன் இல்லத்தில் எழுந்தருள்வேன். நல்லதே நடக்கும் பிள்ளையே. நம்பிக்கையோடு இரு என் மக்கா.